ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்தில் இடைச்சியோட கம்ப்ளைண்ட். ஒரு இடைச்சி கண்ணபிரானுடைய வெண்ணெய்ப்பால் களவுகளை சொல்லி முறையிடும் பாசுரம் இது. காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன், மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகளல்லால் மற்று வந்தாருமில்லை, மேலையகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன் பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனோ. காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன், மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகள் அல்லால் மற்று வந்தாருமில்லை, மேலையகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று இருந்த பாலும் பதின்குடம் கண்டிலேன் பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனே. உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. காலையில் எழுந்தேன், இப்படியே காலையில் எழுந்து கடைந்த இம்மோரை விற்க விற்பனை செய்வதற்காக போனேன். அதான் அர்த்தம். காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன். எதை பார்த்துட்டு தான் போனேன் நான். எதிர்பார்த்தோம் கண்ணபிரான் எதிரே வருவதை பார்த்து என் மனசுக்குள்ளே ஒரு திடுக்கு, இருந்தாலும் போயிட்டே இருந்தேன், திடுக்கிட்டு போயிட்டே இருந்தேன். மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகள் அல்லால் மற்று வந்தாருமில்லை. மாலை நறுங்குஞ்சினா பூ அணிந்து மணங்கமழ பெற்ற குஞ்சியை முடியை மயிர்குடையை உடைய மயிர் கூந்தலை உடைய நந்தன் மகன் அல்லால், நந்தன் மகனை த நந்தன் மகனான கண்ணனை தவிர வேறு யாரும் வரல. புரிஞ்சு? காத்தால் எழுந்து மோர் விற்க போகிறேன், கடைஞ்ச மோரை எதிர்த்தா மாதிரி கண்ணன் வரான், அதை பார்த்துட்டே போகிறேன் நான். எனக்கு மனசுக்குள்ளே பயம். அந்த கண்ணனை தவிர்த்து வேறு யாரும் இங்கே வரல. அப்புறம் மேலே அகத்து நங்காய், மேலே வீட்டு பெண் பிள்ளை பெண் பிள்ளாய், யசோதையை கூப்பிட்றான்னு புரிஞ்சுக்கலாம். மேலே அகத்து நங்காய் வந்து காண்மின்கள், வந்து கண்ணன் செய்கிறதெல்லாம் பாருங்கோ அப்படின்னு சொல்கிறான். நங்காயின்னு போட்டிருக்கு, சிங்குலர் தான். காண்மின்கள் ப்ளூரலில் இருக்குது. யசோதை வந்தாச்சு, கூடவே பல பெண்கள் வந்துட்டா போல் இருக்குது. மேலே அகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று அப்படின்னு வெண்ணெய் மாத்திரம் கடந்தெடுத்த வெண்ணெய் மட்டுமல்ல, பதின்குடம் இருந்த பாலும், பத்து குடங்களில் கடைவதற்காக சேமித்து வைத்திருந்த தயிர்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பாலும் பாலையும் பதின்குடம் பாலும் கண்டிலேன், எல்லாம் காணாமல் போயிடுத்து. பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனோ, பாவி நான் என்ன பண்ண போகிறேன் இப்போது? கண்ணன் எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கான், வேறு ஒருத்தரும் வரல இங்கே, அதனால் இந்த தப்பை பண்ணாது கண்ணன் தான். மேலே அகத்து நங்காய் அப்படின்னு மேல் வீட்டில் இருக்கும், மேற்கு பக்கமாக இருக்கும் வீட்டில் இருக்கிற யசோதையை கூப்பிட்றான்னு வச்சுக்கலாம். வந்த அவ யசோதை வர்றதுக்குள்ளே நிறைய பேரை வந்ததுனால வந்து காண் மீன்கள் வெண்ணையே அன்று, வெண்ணெய் மட்டுமல்ல பத்து குடத்தில் பால் வச்சுருந்தேன் அதையும் காணாமல் போயிடுது, இது கண்ணன் தான் செய்திருக்கணும் அப்படின்னு அவளோட கன்க்ளூஷன் இதை கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறான். புரியுதா உங்களுக்கு? பாசுரம் படிக்கலாமா? காலை எழுந்து கடைந்த இம்மோர் விற்கப் போகின்றேன் கண்டே போனேன் மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகளல்லால் மற்று வந்தாருமில்லை மேலை அகத்து நங்காய் வந்து காண்மின்கள் வெண்ணையே அன்று இருந்தபாலும் பதின்குடன் கண்டிலேன் பாவியேன் என் செய்கேன் என் செய்கேனோ. இந்த மாலை நறுங்குஞ்சி நந்தன் மகளல்லால், இந்த மாலை நறுங்குஞ்சி நந்தனுக்கு இல்லை கண்ணனுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.